ஹிட்லர், முசோலினி இனத்தின் அடிப்படையிலே ஒரு பாசிச சித்தாந்தத்தை மிகப்பெரிய அட்டூழியங்களை நடத்தினார். ஆனால் இங்கே மதத்தின் அடிப்படையிலே அது சங் பரிவார் கும்பல் அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. பொதுவாக இத்தகைய பாசிச சித்தாந்தத்தை எதிர்த்து போராடுவது என்பது ஒரு சாதாரண பணி அல்ல. பன்முக தன்மையோடு அதை எதிர்த்து போராட வேண்டும். அரசியல் துறை மட்டும் போதாது. அரசியல், சித்தாந்தம், சமூகம், கலாச்சாரம் என்று சகல முனைகளிலும் அதற்கு எதிரான போராட்டம் தேவை. ஏனென்றால் அத்தகைய சகல முனைகளிலும் அது ஆழமாக இந்திய சமூகத்தில் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். உலகில் வேறு எந்த நாட்டிலும் காண முடியாத ஒரு ஒரு ஒழுங்குமுறை எங்கே இருக்கிறது? சாதி இந்திய உபகண்டத்தை தவிர இந்தியாவுடைய தனித்துவமான ஒரு அம்சம். அது இந்திய சமூகத்தை எவ்வளவு எந்த அளவுக்கு இன்றைக்கு பாதித்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சமூகத்துல மேல்தட்டுல ஒரு மூணு அஞ்சோ சதமானம் இருக்கக்கூடிய உயர் சாதியினர், அவங்க தான் உயர் சாதியினர். தொண்ணூத்தஞ்சு சதமானம் பேர் கீழ்சாதிக்காரர்கள். இந்தியாவில் கீழ்சாதிக்கு கீழ்சாதி. இங்கே ஒரு சாதி மேல் சாதியா இருந்தோம்னா அந்த மேல் சாதியும் கீழ்சாதியா இருக்கு, என்ன மேலையும் சாதி. ஆக இப்படி இந்திய சமூக அமைப்புல இந்த சாதி ஒரு மிகப்பெரிய சவாலாக மாறி ஒற்றுமைக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி வேலை வாய்ப்புக்கு தவியாய் தவிக்கின்ற நேரத்துல தான் சமூக சீர்திருத்த இயக்கங்களுடைய பங்களிப்பு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு இந்திய சமூகத்துல பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் ஓரளவுக்கு சட்டபூர்வமான உரிமைகள், சலுகைகள் பெற்றிருக்கிறார்கள் என்றால் சமூக சீர்திருத்த இயக்கங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் அது சாத்தியமானதல்ல. மார்க்சிய சித்தாந்தத்தை அடித்தளமாக கொண்டு செயல்பட ஒருவர் முனைவாரானால் அவருக்கு இது சாத்தியமானது என்பதை நான் அந்த தத்துவம், அதான் மார்க்ஸ் சொன்னார், ஒரு தத்துவம் மனிதனை கவி பிடிக்கும் போது அது பௌதிக சக்தியாக மாறுகிறது. சும்மாவே இருக்க விடாது. இந்த இந்துத்துவ சக்திகளுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் அநேகமாக அனைத்தையும் அவங்க சீர்குலைக்கிறார். அரசு நிர்வாகத்தை இந்துத்துவ நிர்வாகமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். அரசு நிர்வாகம் இன்னைக்கு இந்துத்துவ நிர்வாகம், அதிகாரிகளை எல்லாம் அந்த இந்துத்துவ கண்ணோட்டத்தோடு செயல்பட வைக்கிறார். சிபிஐயை ஒத்தடிமைகளாக மாற்றிவிட்டார்கள். நீதிமன்றத்துக்குள்ளும் கூட அவங்களுடைய கண்ணோட்டம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறது. ஆசை வார்த்தைகள் காட்டுகிறார்கள். ஆசைக்கு ஆசை வார்த்தைகள் பலனளிக்கவில்லை என்றால் மிரட்டுகிறார்கள். அப்படியெல்லாம் போறதுனால தான் அவங்களை பேசிஸ்டுகள் என்று நம்ம சொல்றோம். இந்திய இராணுவத்துக்குள்ளும் அவர்கள் தங்கள் கைவரிசையை காட்ட துவங்கி இருக்கிறார். ஒரு இராணுவ தளபதியவே தன் பக்கம் எழுந்துட்டாங்க. அது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான அரசியல் இயக்கம் இந்த வகுப்புவாதத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு பலி கொடுத்த நாடுகள்ல ஒன்று இந்தியா என்பதை மறந்து விடாதீர்கள். நான் தேச விடுதலை போராட்ட காலத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்தியா ஒரு பரந்த தேசமாக இருந்தது. அந்த தேசத்தை உடைத்தவர்கள் யார்? அதற்கு வித்திட்டவர்கள் யார்? இந்த இந்துத்துவா இந்த சங் பரிவார், இந்த கும்பல் தன்னுடைய நடவடிக்கைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே துவக்கி இருக்கவில்லை என்றால் இன்றைக்கு இந்தியா இன்னும் பரந்த தேசமாக இருந்திருக்கும். பாகிஸ்தான் உருவாவதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை. தேசத்தின் விடுதலை அது பிரிவினையாக இருந்தது. தோழர்களே, இந்த மத கலவரத்துக்கு, மத மோதலுக்கு எத்தனை பேர் பலியானார்கள்? உலக வரலாற்றில் இதுக்கு நிகரான சம்பவமே இல்லை. நான் கூட நேற்றைக்கு அது சம்பந்தமான ஒரு நூலை படித்துக் கொண்டிருந்தேன். மவுண்ட் பேட்டன் பிரபு, இந்தியாவுடைய அந்த கவர்னர் ஜெனரல், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய கடைசி வைஸ்ராய், இனி விடுதலை அடைந்த இந்தியாவுடைய முதல் வைஸ்ராயும் அவர்தான். அவர் சொன்ன கணக்கு, அந்த பிரிவினையின் போது ரெண்டரை லட்சம் மக்கள் இறந்தார்கள் என்று. அவர் உண்மையை சொல்லவில்லை. வேறொரு புள்ளி விவரத்தை ஒரு ஆய்வாளர் சொன்னார், மிக குறைத்து சொல்லிவிட்டார். பதினைந்து லட்சம் பேர் மரணமடைந்தார் அந்த பிரிவினை காலத்தில். எவ்வளவு பெரிய சேதாரம், எத்தனை குடும்பங்கள் உடைந்தன, எத்தனை குடும்பங்கள் சிதைந்து போன. தகப்பனார் இங்க, புள்ள அங்க, சகோதரன் இங்க, சகோதரி அங்க, குடும்பங்களை உடைத்தார்கள். எவ்வளவு பெரிய சேதாரம். அவ்வளவு விலை கொடுத்த பிறகும் கூட இன்றைக்கும் அந்த பாசிச கும்பல் இந்தியாவிலே முதற் பெரும் அரசியல் சக்தியாக உருவெடுத்து ஆட்டி படைக்கிறது என்றால் கட்டாயமாக இதை நாம் அனுமதிக்க முடியாது. அநேகமாக இந்த மத அடிப்படைவாதத்தை அடிப்படையாக கொண்ட எந்த நாடும் எல்லாவற்றையும் பறிகொடுத்தது என்பதுதான் உண்மை. பாகிஸ்தான் மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான், இன்னும் நிறைய நாடுகளை சொல்ல முடியும். கட்டாயமாக நாம் இந்த நேரத்தில் ஆயிரம் கருத்துகள் இருந்தாலும் கூட காந்திக்கு நாம் வணக்கம் செலுத்த வேண்டும். அவர் ஒண்ணு சொன்னார், இந்தியா ஒரு இந்து நாடாக மாற வேண்டும் என்று சங் பரிவார் கும்பல் குரல் கொடுத்த போது இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், அப்படி மாறவில்லை என்றால் அடுத்த நிமிடமே நான் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று மிகப்பெரிய அளவுக்கு மிரட்டல் கொடுத்தார். ஆனால் இந்தியா ஒரு secular country, we should salute Ambedkar. அதுக்கான ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கினார். இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷ காலமாக இந்தியாவில ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி அனைத்தும் உத்தரவாதமாக இருக்கிறது என்றால் அது அம்பேத்கர் உள்ளிட்ட அறிஞர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டிடியூஷன், அதை இந்தியா ஏற்றுக்கொண்டது அடிப்படையான விஷயம். ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து அதுக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு ஜனநாயகத்துக்கு ஆபத்து, கூட்டாட்சிக்கு ஆபத்து, அதே போல சொல்ல போனா தேசத்தின் ஒற்றுமைக்கு ஆபத்து. மிகப்பெரிய சவாலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த சவாலை எல்லா முனைகளிலும் எதிர்த்து போராடி முறியடிக்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு, மத சார்பற்ற சக்திகளுக்கு உண்டு.